மாலை ஆறு ஐம்பத்தி ரெண்டு மணி அளவில் சிவப்பு விளக்கு சிக்னல் விழுந்ததும் நிதானமாக நகர்ந்து கொண்டிருந்த ஹூண்டாய் ஐ டுவெண்டி கார் ஒன்று நின்றது. நின்றவுடன் வெடித்து சிதறியது. சம்பவ இடத்திலேயே எட்டு பேர் உயிரிழந்தனர். பயங்கரவாதம் பயில பெண்களுக்கான ஆன்லைன் கோர்ஸை ஐநூறு ரூபாய் கட்டணத்தில் தொடங்கி உள்ளது ஜெய்ஷ் இ முகமது. ஹரியானாவின் ஃபரிதாபாத்தில் டாக்டர் அடில் அகமதுக்கு சொந்தமான லாக்கரில் இருந்து ஏ கே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கோவையில் கார் வெடித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் டெல்லியில் கார் வெடித்துள்ளது.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. நாட்டையே உலுக்கிய கார் வெடிப்பு சம்பவம் டெல்லியில் இன்று நடந்தது. தலைநகர் டெல்லியில் செங்கோட்டை அருகே மெட்ரோ ரயில் நிலைய கேட் ஒன் நுழைவாயில் அருகே திடீரென கார் ஒன்று வெடித்து சிதறியது. அதில் பத்து பேர் உயிரிழந்தனர், இருபத்தி நான்கு பேருக்கு காயம் ஏற்பட்டது. இந்த சம்பவம் குறித்து டெல்லி காவல்துறையின் ஆணையர் சதீஷ் கோல்சா விளக்கம் அளித்திருக்கிறார். அவர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். இன்று நவம்பர் பத்தாம் தேதி மாலை ஆறு ஐம்பத்தி ரெண்டு மணி அளவில் சிவப்பு விளக்கு சிக்னல் விழுந்ததும் நிதானமாக நகர்ந்து கொண்டிருந்த ஹூண்டாய் ஐ டுவெண்டி கார் ஒன்று நின்றது. நின்றவுடன் வெடித்து சிதறியது.
आज आज करीब छह बज के बावन मिनट पे एक यहाँ पे रेड लाइट पे आ, एक स्लो मूविंग व्हीकल जो रेड लाइट की तरफ आके रुका था, उसमें एक ये एक्सप्लोजन हुआ है।
சம்பவ இடத்திலேயே எட்டு பேர் உயிரிழந்தனர். அருகில் இருந்த ஐந்து வாகனங்கள் சிதறின. இருபத்தி நான்கு பேர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் அனைவரும் ஆம்புலன்ஸ் மூலம் எல் என் ஜே பி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். ஹரியானா நம்பர் பிளேட் கொண்ட அந்த காரில் மூன்று பேர் இருந்தனர். சம்பவம் நடந்த இடத்தில் பள்ளம் ஏதும் ஏற்படவில்லை.
उस वक्त गाड़ी के अंदर जो पैसेंजर्स उसके अंदर ही थे और इस एक्सप्लोजन से आ, जो है आसपास की गाड़ियों में भी क्षति हुई। जैसे ही इसकी खबर मिली हम
சம்பவ இடத்துக்கு தேசிய புலனாய்வு முகமையினர், தடயவியல் நிபுணர்கள் மற்றும் பல்வேறு விசாரணை அமைப்புகளை சேர்ந்தவர்கள் விரைந்துள்ளனர்.
सा, सारी एजेंसीज जो है Delhi police, F S L, N I A, N S G, उनकी टीम्स यहाँ पे आ चुकी हैं
விசாரணையை தீவிரப்படுத்தி இருக்கிறோம். உள்துறை அமைச்சர் அமித்ஷா எங்களை தொடர்பு கொண்டு விவரம் கேட்டறிந்தார் என்று சதீஷ் கோல்சா செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
और सिचुएशन को रेगुलरली मॉनिटर किया जा रहा है और गृह मंत्री जी भी जो है उनसे रेगुलरली उनको इसके उन्होंने फ़ोन भी आया था, उनको रेगुलरली ब्रीफ किया जा रहा है और उनको टाइम टू टाइम पूरी सूचना दी जा रही है।
சம்பவ இடத்துக்கு விரைந்த தீயணைப்பு படையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். காவல்துறையினர் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகள் மற்றும் அருகில் இருந்து சம்பவத்தை நேரில் பார்த்தவர்களிடம் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இது வெடி விபத்தா அல்லது சதி செயலா என்கிற கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
மேலும் சம்பவ இடத்தில் தடயவியல் நிபுணர்களும் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவத்தை நேரில் பார்த்த ஒருவர், நடந்த சம்பவத்தை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. ஒருவரின் கை துண்டாகி சாலையில் கிடந்தது. என்னால் இதற்கு மேல் பேச முடியவில்லை என்றார். மற்றொருவர், இங்கு என்ன நடந்தது என்றே எங்களுக்கு புரியவில்லை. இங்கும் அங்குமாக மனித உடல்களின் பாகங்கள் சிதறி கிடந்தன. வாகனங்கள் தீப்பற்றி எரிந்தன என்றார். நேரில் பார்த்த இன்னொருவர், இந்த அளவுக்கு பெரும் வெடிப்பு சத்தத்தை என் வாழ்க்கையில் கேட்டதில்லை. மூன்று முறை வெடிச்சத்தத்தை நான் உணர்ந்தேன். செத்துவிட்டோம் என்று நினைத்தேன் என்றார். எங்கள் வீடு அருகில் தான் உள்ளது. மாடியிலிருந்து பார்த்தபோது சாலையில் தீப்பற்றி எரிந்ததை பார்த்தேன் என மற்றொருவர் விவரித்தார். கார் வெடிப்பை அடித்து கார் வெடிப்பை அடுத்து டெல்லியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சாந்தினி சவுக் பகுதியில் கடைகள் மூடப்பட்டுள்ளன. டெல்லி செங்கோட்டையை ஒட்டியுள்ள பகுதி முழுவதும் போலீசாரின் பாதுகாப்பு வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் வாகன போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. டெல்லியில் உள்ள விமான நிலையம், ரயில் நிலையம் என பல்வேறு இடங்கள் உச்சகட்ட பாதுகாப்பு மற்றும் தீவிர கண்காணிப்பு வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த சம்பவத்தை அடுத்து டெல்லி, மும்பை, கொல்கத்தா, பெங்களூரு, சென்னை ஆகிய முக்கிய நகரங்களிலும் பல்வேறு மாநிலங்களிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. கார் வெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து பாகிஸ்தான் வங்கதேச எல்லை பகுதிகள் உஷார்படுத்தப்பட்டுள்ளன. அங்கு நமது பாதுகாப்பு படையினரின் ரோந்து தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. National security agency N S A தீவிர புலனாய்வு நடத்தி வருவதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருக்கிறார். அமித்ஷாவை உடனடியாக தொடர்பு கொண்ட பிரதமர் மோடி நடந்து வரும் விசாரணை குறித்து விவாதித்தார். இந்தியாவுக்கும் மோடிக்கும் எதிராக சர்வதேச சதி பின்னப்பட்டு வருகிறது என்று ஆதாரங்களுடன் தொடர்ந்து கூறி வருகிறோம். அண்மையில் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி ஸ்ரீநகரில் பயங்கரவாத அமைப்பினருக்கு ஆதரவாக போஸ்டர் ஒட்டப்பட்டிருந்தது. மத்திய அரசின் விசாரணை அமைப்புகளுக்கு ஆதரவாக செயல்படுவோர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அந்த சுவரொட்டி எச்சரித்திருந்தது. இது குறித்து நடத்தப்பட்ட விசாரணையில் பெரிய சதித்திட்டத்தின் பின்னணி அம்பலமானது. கடந்த வாரம் உத்தரப்பிரதேசத்தின் சஹரன்பூரில் அடில் அகமது என்கிற டாக்டர் கைது செய்யப்பட்டார். அவர் ஜம்மு காஷ்மீரின் ஆனந்த்நாகில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரியில் பணியாற்றியவர். விசாரணையை மேலும் துரிதப்படுத்தியதில் ஹரியானாவின் ஃபரிதாபாத்தில் டாக்டர் அடில் அகமதுக்கு சொந்தமான லாக்கரில் இருந்து ஏ கே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டது. அத்துடன் பதினான்கு பைகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த முன்னூற்றி ஐம்பது கிலோ அமோனியம் நைட்ரேட் வெடிப்பொருள், டைமர்கள் மற்றும் ஐந்து லிட்டர் ரசாயன கரைசல் ஆகியவற்றை காவல்துறை பறிமுதல் செய்தது.
விசாரணையில் புல்வாமா மாவட்டத்தைச் சேர்ந்த மருத்துவக் கல்லூரி மாணவர் முசாமில் ஷகில் என்பவரும் இதில் சம்பந்தப்பட்டிருப்பது தெரிய வந்தது. பறிமுதல் செய்யப்பட்ட வெடிப்பொருட்கள் மற்றும் ஆயுதங்களை ஃபரிடாபாத்தில் சேமித்து வைக்க ஷக்கீல் உதவி இருக்கிறார். காஷ்மீரில் தொடங்கிய நெட்வொர்க் யூபி வழியாக ஹரியானா வரை நீண்டுள்ளது. தற்போது டெல்லியில் கார் வெடித்திருக்கிறது. வட இந்தியாவில் பெரும் தாக்குதல்களை நடத்த சதி நடந்து வருவதை இந்த கைது சம்பவங்கள் உணர்த்தின. பயங்கரவாதம் பயில பெண்களுக்கான ஆன்லைன் கோர்ஸை ஐநூறு ரூபாய் கட்டணத்தில் தொடங்கி உள்ளது ஜெய்ஷ் இ முகமது. டெல்லியில் நடந்தது போன்ற கார் வெடிப்பு சம்பவம் தமிழகத்தின் கோவையிலும் நடந்தது பலருக்கு நினைவிருக்கலாம். கோவை உக்கடம் கோட்டை ஈஸ்வரன் கோயில் அருகே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி நடந்த கார் வெடிப்பு சம்பவத்தை சிலிண்டர் வெடிப்பு என்று முதலில் தமிழக அரசு கூறியது. பின்னர் என் ஐ ஏ விசாரணைக்கு மாற்றியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கோவையில் கார் வெடித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் டெல்லியில் கார் வெடித்துள்ளது. இந்தியா முழுவதும் சதிவலை பின்னல் விரைந்து பரவி வருவதை இது உணர்த்துகிறது. நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.